கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் கிருபையாக கடந்த ஒன்பது மாத காலளவும் நம்மை கண்ணின் மணியை போல பாதுகாத்து எல்லா தீமைகளுக்கும் ஆபத்துகளுக்கும் நமக்கு வந்த இக்கட்டுகளுக்கும் கர்த்தர் நம்மை விடுவித்து பத்திரமாய் காத்தருளி வந்ததற்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இப்பொழுதும் கூட இந்த பத்தாம் மாதத்தை காண நம் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற கிருபைக்காக நன்றியுள்ள இருதயத்தோடு கூட தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த பத்தாம் மாதத்திலும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிப்போம். மத்தேயுவின் சுவிசேஷ புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். அதற்கு அவர், அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த பத்தாம் மாதத்திலே நம்மை பார்த்து சொல்லுகிற வாக்குத்தத்தம் என்னன்னு சொன்னா, உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. ஹல்லேலூயா. ஒருவேளை இந்த வார்த்தை கேட்டு கொண்டிருக்கிற உங்களுடைய குடும்பங்களிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் பலவிதமான பிரச்சனைகளும் போராட்டங்களும் சூழ்ந்திருக்கும். காற்றை போன்றதான பலத்த காற்று வீசினது என்று வேதத்தில் சொல்லப்பட்டது போல பலவிதமான பிரச்சனைகள் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில், உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில், உங்கள் குடும்ப வாழ்க்கையில காற்றை போல பலத்த காற்றுகளைப் போல பல பிரச்சனைகள் இன்னைக்கு வீசி கொண்டிருக்கிறது. கடலை போல துன்பங்கள் இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையை சூழ்ந்து கொண்டிருக்கலாம். நீங்கள் தேவனை நோக்கி கூப்பிடுங்கள். சீசர்கள் பயந்து போய் தேவனை நோக்கி கூப்பிடுகிறார்கள். ஆண்டவர் வந்து பயப்படாதேயுங்கள் என்று சொல்லி அவர் எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கிற பிரச்சனைகளிலும் போராட்டங்களிலும் கடல் போன்ற துன்பங்கள் உங்களுக்கு சூழ்ந்திருக்கும். பலத்த காற்றுகளைப் போல பல பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையில இன்னைக்கு அடித்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எந்த மனிதரையும் தேடி போகாமல் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீங்கள் கூப்பிடுகிற பொழுது அவர் உங்களுக்காக இறங்கி வருவார். ஹல்லேலூயா. அவர் இறங்கி வந்து பயப்படாதே எங்கள் என்று சொல்லி காற்றையும் கடலையும் அதட்டின தேவன் உங்களுக்கு விரோதமாக இருக்கிற பிரச்சனைகளையும் சூழ்நிலைகளையும் அவர் மாற்றுகிற பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே மிகுந்த அமைதல் உண்டாகும். ஹல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புதிய சமாதானம் உண்டாகும். கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் இந்த மாதத்துல சொல்லுகிறார், நீ என்னை நோக்கி கூப்பிடு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆபத்து காலத்தில் நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஒருவேளை இன்றைக்கு பிரச்சனைகளில, குழப்பத்தில, போராட்டத்தில் இருக்கிற நீங்க சமாதானம் இல்லாமல் இன்னைக்கு எங்கெங்கேயோ அலைந்து திரிந்து கொண்டிருக்கலாம். கர்த்தருடைய சமூகத்திற்கு திரும்பி வாருங்கள். கர்த்தருடைய ஆலயத்திற்கு திரும்பி வாருங்கள். உங்களுடைய இருதயத்தை ஆண்டவருக்கு நேராக திருப்பி நீங்கள் கூப்பிடுகிற பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதம் கர்த்தர் ஒரு மிகுந்த சமாதானத்தை வைத்திருக்கிறார். ஓ, எனக்கு ஒரு அமைதலான வாழ்க்கையில பலவிதமான சத்தங்களுடைய காதுகளில் கேட்டுக்கொண்டே இருக்கிறதுன்னு சொல்ற நீங்க பலவிதமான காற்றடிக்கிற சத்தம், பிரச்சனையின் சத்தம் உங்கள் காதுகளை அலறச் செய்து கொண்டிருக்கிறது. தேவனை நோக்கி கூப்பிடுங்க. கர்த்தர் இறங்கி வந்தாருன்னு சொன்னா அவர் அந்த சத்தத்தை எல்லாம் நிர்மூலமாக்கி போடுவார். பிரச்சனைகளை நிர்மூலமாக்கி போடுவார். போராட்டங்களில் இருந்து விடுதலையை கொடுப்பார். வியாதிகளில் இருந்து விடுதலையை கொடுப்பார். ஓ, உங்களுக்கு இருக்கிற கடன் பிரச்சனைகளில் இருந்து விடுதலையை கொடுப்பார். சுகம் வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறவர்களுக்கு வியாதிகளில் இருந்து கர்த்தர் இந்த மாதத்தில் ஒரு சுகத்தை கொடுக்க போகிறார். சமாதானம் இல்லாமல் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்கு கர்த்தர் இந்த மாதத்தில் சமாதானத்தை கட்டளையிடுவார். மிகுந்த அமைதல் உங்களுடைய வாழ்க்கையில உண்டாகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து இந்த மாதத்திலே நீங்கள் நன்றியுள்ளவர்களாய் ஜெபித்துக் கொண்டே இருங்க. ஆமென். Thank you Jesus.